திரளுங்கள், திரளுங்கள். போதையின் வீதியில் போவதும் அதில் புகுந்தம் விழுமியம் மாய்வதும் சிலர் நீதிகள் சாய நடப்பதும் எங்கள் நிலைமை புரியா டாம்பீகமும் நேற்றை வேதனை துன்பம் மறந்துமே வெற்று வீரம் கதைத்து நாளோட்டலும் எங்கள் பாதையை மாற்றும். போதையின் வீதியில் போவதும் அதில் புகுந்தம் விழுமியம் மாய்வதும் சிலர் நீதிகள் சாய நடப்பதும் எங்கள் நிலைமை புரியா இடாம்பீகமும் நேற்றை வேதனை துன்பம் மறந்துமே வெற்று வீரம் கதைத்து நாளோட்டலும் எங்கள் பாதையை மாற்றும். உணருங்கள், எங்கள் பண்பாட்டை காக்கத் திரளுங்கள். எங்கள் கலைகள் கலாசாரம் கல்வி எங்கள் தனித்துவம் காட்டிடும். எங்கள் கலைகள் கலாச்சாரம் கல்வி எங்கள் தனித்துவம் காட்டிடும். அவை பொங்க உழைப்பதே நம் தடம், அதை போட்டு உடைக்குமா நம் திறம்? எங்கள் சங்கைகள் மாண்பு சரித்திரம் மாற்றத்தானே முயலுது அந்நியம். நம்மை பங்கப்படுத்த முயன்றிடும் திட்டம் பாரிட நாங்களாய் கம்படும். எங்கள் கலைகள் கலாச்சாரம் கல்வி எங்கள் தனித்துவம் காட்டிடும். அவை பொங்க உழைப்பதே நம் தடம், அதை போட்டு உடைக்குமா நம் திறம்? எங்கள் சங்கைகள் மாண்பு சரித்திரம் மாற்றத்தானே முயலுது அந்நியம். நம்மை பங்கப்படுத்த முயன்றிடும் திட்டம் பாரிட நாங்களாய் கம்பனும். எப்படியும் எம் அடையாளம் இன்றும் ஏற்றி நாம் போற்றும் விழுமியம் தம்மை எப்படிச் சாய்த்துச் சிதைக்கலாம் என்று எண்ணியே கோடாலி காம்பெனும் எங்கள் அற்பர் சிலரின் உதவியால் எமக்கு ஆப்பு அடிக்க நினைப்பவர் பலர் இப்போ தொடர்ந்தும் இயங்குவார். எப்படியும் எம் அடையாளம் இன்றும் ஏற்றி நாம் போற்றும் விழுமியம் தம்மை எப்படிச் சாய்த்துச் சிதைக்கலாம் என்று எண்ணியே கோடாலி காம்பெனும் எங்கள் அற்பர் சிலரின் உதவியால் எமக்கு ஆப்பு அடிக்க நினைப்பவர் பலர் இப்போ தொடர்ந்தும் இயங்குவார். அவர் எண்ணத்தில் யாம் மண்ணை போடணும். எங்கள் முகங்கள் சிதைந்திடில், அட எங்கள் இயல்பு திரிந்திடில், எழும் எங்கள் குரலும் குலைந்திடில், மிகும் எங்கள் பலமும் நலிந்திடில் புகழ் மங்கும். எங்கள் முகங்கள் சிதைந்திடில், அட எங்கள் இயல்பு திரிந்திடில், எழும் எங்கள் குரலும் குலைந்திடில், மிகும் எங்கள் பலமும் நலிந்திடில் புகழ் மங்கும் பெருமை தவறிடும். புகழ் மங்கும் பெருமை தவறிடும். உயிர் வாடும் எழில் புகழ் குன்றிடும். இதை இங்குளோர் மாற்ற முயலணும். இதை இங்குளோர் மாற்ற முயலணும். நாமே எமக்கரண் போட்டு எமை காக்கணும். நாமே எமக்கரண் போட்டெமை காக்கணும். புதுமை புகுவதும் வேணுமாம்.
நாமும் புவியுடன் ஒத்தோட வேணுமாம். தீமைப் புதிர்கள் அவிழ்த்திட வேணுமாம். போலிப் பொய்யை அழிக்கவும் வேணுமாம். எங்கள் விதியை திருத்திட வேணுமாம். இந்த வேளையம் தொன்மைச் சரித்திரம் தனை மதித்தம் அடையாளம் காப்பதை நாமும் மனதில் பதித்திட வேணுமாம். புதுமை புகுவதும் வேணுமாம். நாமும் புவியுடன் ஒத்தோட வேணுமாம். தீமைப் புதிர்கள் அவிழ்த்திட வேணுமாம். போலிப் பொய்யை அழிக்கவும் வேணுமாம். எங்கள் விதியை திருத்திட வேணுமாம். இந்த வேளை எம் தொன்மைச் சரித்திரம் தனை மதித்தம் அடையாளம் காப்பதை நாமும் மனதில் பதித்திட வேணுமாம். கத்திக் குளறிடும் பாட்டுகள், அகக்காதை கிழித்திடும் துள்ளிசை, பல குத்துக் கரணம் அடிப்பதாய் புது கூத்து ஆபாச நடனங்கள். கத்திக் குளறிடும் பாட்டுகள், அகக்காதை கிழித்திடும் துள்ளிசை, பல குத்துக் கரணம் அடிப்பதாய் புது கூத்து ஆபாச நடனங்கள். வெறும் செத்த சடமாய் விளங்காது ஓசைச் சீரின்றியே வரும் பாவகை. வெறும் செத்த சடமாய் விளங்காது ஓசைச் சீரின்றியே வரும் பாவகை. எங்கள் உத்தரிப்புண்மை உரைத்திடாப் பேச்சு, எங்கள் உத்தரிப்புண்மை உரைத்திடாப் பேச்சு. ஓம் இவை எம் அடையாளமா? கத்திக் குளறிடும் பாட்டுகள், அகக்காதை கிழித்திடும் துள்ளிசை, பல குத்துக் கரணம் அடிப்பதாய் புது கூத்து ஆபாச நடனங்கள். வெறும் செத்த சடமாய் விளங்காது ஓசைச் சீரின்றியே வரும் பாவகை. எங்கள் உத்தரிப்புண்மை உரைத்திடாப் பேச்சு. ஓம் இவை எம் அடையாளமா? எங்கள் குரலை உயர்த்துவோம், எங்கள் குரலை உயர்த்துவோம். கணம் எங்கள் பலத்தை பெருக்குவோம். இனி எங்கள் கவியை இயற்றுவோம், இனி எங்கள் கவியை இயற்றுவோம். தினம் எங்கள் இசையை பரப்புவோம். எங்கள் குரலை உயர்த்துவோம். கணம் எங்கள் பலத்தை பெருக்குவோம். இனி எங்கள் கவியை இயற்றுவோம். தினம் எங்கள் இசையை பரப்புவோம். வாழும் எங்கள் மரபை பின்பற்றுவோம், வாழும் எங்கள் மரபை பின்பற்றுவோம். என்றும் எங்கள் பெருமையை போற்றுவோம், என்றும் எங்கள் பெருமையை போற்றுவோம். இதை எங்களை ஏய்ப்போர்க்கும் கூறுவோம், இதை எங்களை ஏய்ப்போர்க்கும் கூறுவோம். இனி எம் செயலால் எமை மீட்பமாம், இனி எம் செயலால் எமை மீட்பமாம். எங்கள் குரலை உயர்த்துவோம். கணம் எங்கள் பலத்தை பெருக்குவோம். இனி எங்கள் கவியை இயற்றுவோம். தினம் எங்கள் இசையை பரப்புவோம். வாழும் எங்கள் மரபை பின்பற்றுவோம். என்றும் எங்கள் பெருமையை போற்றுவோம். இதை எங்களை ஏய்ப்போர்க்கும் கூறுவோம். இனி எம் செயலால் எமை மீட்பமாம்.